79 முடிய 79 பேர் 810. கலியபெருமாள் ரூபா 3000, பாலகுமாரன் ரூபா 2000. ரசீது தொகை வாங்கிய செலவு 6990. முன்னாள் செயலாளர் 330. தபால் செலவு 505. ஜெராக்ஸு 378. சங்க பொது செலவு 10,265. பதிவுத்துறை ரசீது 900. வங்கி இருப்பு 6126. வங்கி வட்டி டெபாசிட் 1086. எஸ்பிடி 247. கையிருப்பு 498 ரூபா. மொத்தம்
25.
25,986.
நீங்கள் சொன்னது என்ன? ஆண்டு அறிக்கை. இது ஆண்டு அறிக்கை இல்லை, இது வரவு செலவு அறிக்கை.
வரவு செலவு.
நீங்கள் சொல்றது ஆண்டு அறிக்கை தான் அறிக்கை.
இல்ல இல்ல, வரவு செலவு
வரவு
அது சொல்றது ஆண்டு அறிக்கை அறிக்கைன்னு சொல்றீங்க, ஆண்டு அறிக்கை
ரெண்டு பேரும் சொல்லிட்டாங்க.
வரவு செலவு.
சொல்லல. சரி, அது சொல்ல நீங்க ஆண்டு அறிக்கை தான் சொல்லிக்கிறீங்க.
இல்ல இல்ல
இந்த ஆண்டு அறிக்கை வேற, வரவு செலவு அறிக்கை வேற.
இல்ல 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 இல்ல, அவங்க ரெண்டு பேரும் சொன்னாங்க, அடுத்தடுத்து சொல்லிட்டாங்க.
சரி, இது சார், இப்போ பொதுவாக வரவு செலவு சொல்றீங்களா, அது தனி நபர் மூலம் 3000 2000ன்னு சொல்றீங்களா, அது என்ன அது?
அது செலவுக்கு வரவு இல்லாததுனால அவர் மேல வரவு பின்னாடி தான் வசூலாச்சு ரசீது.
ஆ சரி, காமிக்க முடியும் உங்களுக்கு.
வசூல் பண்ணினது மார்ச் 31ல தான்.
சரி, பேங்கில் போட்டது எப்போ?
வசூல் பாருங்க, நாலாவது மாசம்.
நாலாம் மாதம் போட்டால் அது இந்த ஆண்டு இருப்பில் வராத, வராத 31/3க்குள்ளே வராத.
இதுல 31 உள்ள கையிருப்புல உள்ள செலவுக்கு தானே அது ஈடாகும்.
நீங்கள் கையிருப்பு அவ்வளோ நாள் வச்சிருக்க கூடாது. 500 ரூபா தானே வைக்கலாம், அதுக்கு மேலே வைக்கக்கூடாது.
சரி பாருங்க. நன்னில வட்டம் பேரளம் நுகர்வோர் பாதுகாப்பு சங்கம் 2024 முதல் 2025 மார்ச் மாதம் முடிய ஒரு ஆண்டு வரை செயல்படுத்தப்பட்ட செயல்பாடுகளின் விவரங்கள். 1. பேரளம் நூலக கட்டிடம் கட்டி முடிக்கப்பட்டு நீண்ட காலமாக திறக்கப்படாமல் இருந்ததை இச்சங்கம் முயற்சி செய்து தற்சமயம் செயல்பாட்டிற்கு வந்துள்ளது. 2. சென்னை டு கன்னியாகுமரி நெடுஞ்சாலை விரிவாக்க பணியில் தொய்வு ஏற்பட்டதையும் மின் கம்பங்களை உடனடியாக மாற்றக் கூறியும் நெடுஞ்சாலை பொறியாளருக்கு தொலைபேசியிலும் நேரிலும் தொடர்பு கொண்டு பேசியதின் பொருட்டு தற்சமயம் வேலைகள் துரிதப்பட்டு செயல்பட்டு வருகிறது. பூந்தோட்டம் டு காரைக்கால் வழித்தடத்தில் அரசு மாணவர் விடுதி உள்ளது. அங்கு ஒரு வேகத்தடை அமைத்து கொடுக்கும்படி நன்னிலம் நெடுஞ்சாலைத்துறை பொறியாளருக்கு பலமுறை நேரிலும் தொலைபேசியிலும் தொடர்பு கொண்ட காரணத்தினால் 2 ஆண்டு கால போராட்டத்திற்கு பின்பு தற்சமயம் வேகத்தடை அமைக்கப்பட்டுள்ளது.
4. கோவில் திருமாகாளத்தைச் சேர்ந்த விவசாயி திரு எஸ் மாரியப்பன் அவர்களுக்கு இருசக்கர வாகனத்தின் ஆர்சி புக் டிவிஎஸ் கம்பெனியிலிருந்து கிடைக்கவில்லை என புகார் அளித்ததன் பேரில் இச்சங்கம் துரித நடவடிக்கை எடுத்து 4 ஆண்டுகளாக பெற முடியாத ஆர்சி புக்கை 3 நாட்களில் பெற்று தந்துள்ளது. 5. கொத்தவாசல் கிராமத்தைச் சேர்ந்த திரு இளவழகன் மனைவியின் பெயரில் உஜ்ஜீவன் வங்கியில் வாங்கிய லோன் பணம் முழுவதும் கட்டி முடிக்கப்பட்ட பின்னரும் மேற்படியாருக்கு ரூபாய் 15,000 பாக்கி உள்ளது என்று டிமாண்ட் நோட்டீஸ் அனுப்பப்பட்ட புகாரின் பேரில் இச்சங்கம் நடவடிக்கை எடுத்து மேற்படியாருக்கு லோன் பாக்கி இல்லை என்று கிளியரிங் சர்டிபிகேட் வாங்கி கொடுத்துள்ளது. 6. பேரளம் பேருந்து நிலையம் அருகில் உள்ள உயர் கோபுரம் மின்விளக்கு பகுதியில் மழைநீர் வடிகால் சிறியதாக இருந்ததை திரு REO அவர்களிடம் முறையிட்டு அவர்கள் மூலம் நெடுஞ்சாலைத்துறைக்கு பரிந்துரை செய்யப்பட்டு மழைநீர் வடிகால் அகலப்படுத்தப்பட்டு இச்சங்கத்தின் முயற்சிதான் என்பதை அறியவும். பேரளம் தண்டத்தோப்பு கிராமம் பகுதி நேர அங்காடி திறப்பதற்கு பெரிதும் பாடுபட்டு முயற்சி செய்த இச்சங்கத்தின் முன்னாள் துணைத் தலைவர் திரு வை பாலகுமாரன் அவர்களால் பயன்பாட்டுக்கு வந்து அங்காடி செயல்படுத்தப்படுகிறது. 8. பேரளம் தண்டத்தோப்பு கிராம பகுதி நேர அங்காடிக்கு செல்லும் வழி குறுக்கே மின்கம்பங்கள் தாழ்வாக சென்றதை திருவாரூர் திரு RDO அவர்களிடம் இச்சங்கம் மூலம் தெரிவித்ததால் உடன் சரி செய்யப்பட்டது. 9. கோவில் திருமாகாளத்தைச் சேர்ந்த டி முருகானந்தம் கொடுத்த புகாரின் பேரில் மேற்படியாரின் இருசக்கர வாகனம் ஆர்சி புக் நீண்ட காலமாக கிடைக்காத காரணத்தினால் இச்சங்கம் நடவடிக்கை எடுத்து 6 மாதம் போராடி தற்சமயம் ஆர்சி புக்கு பெறப்பட்டுள்ளது. 10. பூந்தோட்டம் மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார மருத்துவமனையில் இரவு நேரங்களில் மருத்துவர் ஒருவரும் செவிலியர் ஒருவரும் நியமனம் செய்ய வேண்டிய கோரிக்கை தற்சமயம் இச்சங்கத்தால் பயன்பாட்டுக்கு வந்துள்ளது. 11. நன்னிலம் சன்னாநல்லூர் பூந்தோட்டம் பேரளம் கொல்லுமாங்குடி வர்த்தக சங்கத்தின் மூலமாக காலாவதியான பொருள்கள் விற்பதை தடை செய்யவும் உணவகங்களில் விலைப்பட்டியல் வைப்பது சம்பந்தமாக அறிவுறுத்தப்பட்டது. இதன் விவரம் நன்னிலம் வட்டாட்சியர் அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது.